சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் மோதிய ஃபைனலில் அப்படியே பதறதுங்க அந்த வெற்றி யாருக்குன்னு. ஆனா சவுத் ஆப்பிரிக்கா கையில் இருந்த வெற்றியை இந்தியாவுக்கு கொடுத்த மாதிரி தான் கடைசி கட்டங்கள் ஐந்து விறுவிறுப்பாக சென்றதை நமக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முக்கியமாக சவுத் ஆப்பிரிக்காவின் கண்ணீர், இந்தியாவின் ஆனந்த கண்ணீர். அது வேற. ரோஹித் சர்மா ஓய்வை அறிவித்தது, கோலி ஓய்வை அறிவித்தது. இன்னும் மீண்டும் இந்தியா எப்பேற்பட்ட ஒரு டீமாக மாறப்போகிறது என்பதை நமக்கு இந்த வீடியோவில் காண இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். சவுத் ஆப்பிரிக்கா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதல் முறை ஃபைனலில் சந்தித்தது. ரெண்டு டீமுமே ஒரு சலித்த டீம் அல்ல என்பதை நமக்கு நேற்றைக்கு பார்த்த ஃபைனல் மேட்சில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு நொடிக்கு ஒரு செகண்டுக்கு மேட்ச் யார் பக்கம் இருக்கிறன்னு ஒரு கணிக்க முடியாத அளவிற்கு முக்கியமாக மாறியது. விராட் கோலி ஃபார்முலா இல்லை ஃபார்முலா இல்லை இப்படி நமக்கு சொல்லிக்கொண்டே இருந்தோம் ஒவ்வொரு மேட்சில். ஆனா நேற்றைக்கு விராட் கோலி மட்டும்தாங்க விளையாடினார், வேற யாருமே விளையாடவில்லை. சிவம் துபே கொஞ்சமாவது ரன் அடித்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு. ஆனா விராட் கோலி தான் அந்த மேட்சுடைய நாயகன். பாத்தீங்களா, விராட் கோலியை நமக்கு அவ்வளோ ஈஸியா எடை போட முடியாது. அந்த நம்பிக்கையை தான் ரோஹித் சர்மா அவர் மேல வச்சது. ஃபைனல் மேட்ச் நடக்கும்போது முக்கியமா விராட் கோலி களத்தில் இருக்க வேண்டும் என்பது ரோஹித்துடைய ஒரு ஆசை இல்லை, அது கண்டிப்பாக ஒரு தேவையான ஒரு விஷயம். அதை அனுபவ வீரர்கள் அதை முக்கியத்துவம் கொடுத்து விராட் கோலி களத்தில் வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவருக்கு கடைசியில் வாய்ப்பு கொடுக்க முடிந்தது. ஆனால் கடைசி மேட்சில் அவ்வளோ ப்ரெஷரான ஒரு மேட்சை கொண்டு போறது அளவுக்கு கண்டிப்பா விராட் கோலியில தான் தில் இருக்கு என்பதை ரோஹித் கணித்தது உண்மை என்பதை அந்த மேட்ச் மூலமாக நமக்கு பார்க்க முடிந்தது. ஏன்னா விராட் கோலியின் ஒவ்வொருடைய அடியும் இடி மாதிரி இருந்ததை நம்மளால் பார்க்க முடிந்தது. ஐம்பத்தி ஒன்பது பந்துகளில் எழுபத்தி ஆறு ரன்கள் அடித்த விராட் கோலி எங்கே போனார்? நேற்றைக்கு மெர்சல் பண்ணதான் நம்ம இந்த ஹைலைட்டின் இந்தியாவுக்கு வெற்றிக்கும் காரணமாக அவர் உறுதுணைக்காக இருந்தார். கடைசியாக திக் திக் சென்ற மேட்ச் சூரியகுமார் யாதவ் ஒரே ஒரே கேட்ச், மேட்ச் இந்தியா பக்கம் திரும்பியது. இதுதாங்க கிரிக்கெட். கிரிக்கெட்டு வாழ்க்கையில பல திசைகளை மாற்றி கொடுக்கும். ஆனா கிரிக்கெட்டு பல தருணங்களில மாற்றி இந்தியாவின் ஆனந்த கண்ணீரும் சவுத் ஆப்பிரிக்காவின் சோகத்தின் கண்ணீரும் நமக்கு நேற்றைக்கு பார்க்க முடிந்தது. இந்தியா வீரர்கள் அத்தனை பேரும் ஒவ்வொரு ஒருவர் கட்டிப்பிடித்து அழுத காட்சிகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்தியாவின் தியாகம் எப்படி இருந்திருக்கிறது என்பதை. இந்த மாதிரி மேட்சுகளை நமக்கு பார்க்க அத்தனை ரசிகர்களும் ஆவலாக இருந்தும் அத்தனை வீரர்களும் கட்டித்தழுவும் போது ஒரு சொட்டு கண்ணீர் அல்ல, பல சொட்டு கண்ணீர் ரசிகர்களின் கண்ணீரில் கண்களில் வடிந்ததை நமக்கு பிச்சில் இருந்த நமக்கு பார்க்க முடிந்தது. இப்படித்தான் கடந்து சென்றது நேற்றைக்குள்ள மேட்ச். அந்த மேட்ச் மூலமாக நமக்கு என்னவோ ஏதோ நினைச்சோம். ஆனா நிச்சயம் விராட் கோலி மாத்திரம் ஸ்கோர் பண்ணலைன்னா இந்தியாவின் நிலைமை கேள்விக்குறியாக இருந்திருக்கும். சவுத் ஆப்பிரிக்கா அவ்வளவு சுலபமாக கப்பை கொண்டு போய் இருந்திருப்பார்கள். இருந்தாலும் இந்த ரன்னை நியாயமான ஒரு சிச்சுவேஷன்ல இந்தியா ஒரு நியாயமான ஒரு ஸ்கோரை அடிச்சு கொடுத்தும் சவுத் ஆப்பிரிக்கா அதை கைவசம் கொண்டு வந்தே இருந்தது. கிளாசனின் அதிரடி சவுத் ஆப்பிரிக்காவை வெற்றியை உறுதுணை ஆக்கும் என்ற ஒரு முனைப்பில் முப்பது பந்துகளில் முப்பது ரன்கள், ஐந்து விக்கெட்டுகள் மீதமிருந்தும் சவுத் ஆப்பிரிக்காவால் அதை ஜெயிக்க முடியாத போது பல ஏமாற்றமும் கண்ணீரும் அதில் அடங்கும் என்பதை மீண்டும் சவுத் ஆப்பிரிக்கா நிரூபித்திருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்கா ராசி இல்லை, ராசி இல்லை, ராசி இல்லை என்று கடைசி வரைக்கும் ஃபைனல் வரை வந்த போதில் அவர்களுக்கு அதே நிலைமைதான். மீண்டும் கப்புக்காக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஏற்பட்ட அனைத்து சவுத் ஆப்பிரிக்கா வீரர்களும் இந்திய ரோஹித் சர்மா கேப்டனை பாராட்டி பேசியது பெரும் மகிழ்ச்சிக்குரியான ஒரு விஷயம். எதிரியா இருந்தாலும் வெற்றிக்கு அவர்கள் பொருத்தமானவர்கள் என்பதை சுட்டிக்காட்டி சவுத் ஆப்பிரிக்கா சவுத் ஆப்பிரிக்கா வீரர்கள் பேசியது பெரும் மகிழ்ச்சிக்குரியது, குறிப்பிடத்தக்கது. இப்பேற்பட்ட பல சம்பவங்கள் தருணங்கள் நமக்கு நடக்கும்போது தியாகங்கள் ஒன்றும் நமக்கு பெரிதாக தெரியும். அத்தனையும் சாதிச்சு காட்டியதுதான் இன்னையோட இந்தியாவோட டீம். இது பல கால தருணங்களாக இருக்கும் ரோஹித் சர்மாவுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் இந்தியா ஏழு மாதங்களுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவிடம் சொந்த மண்ணில் விழுந்த போது கண்ணீர் வடித்து மண்ணில் விழுந்த நம் இந்திய வீரர்களுக்கு பெரும் உற்சாகத்தை ஆக்ரோஷத்தையும் கொடுத்திருக்கிறது இந்த மேட்ச். ராகுல் டிராவிட் என்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு ஆர்ப்பாட்டமும் ஆவேசத்தை நான் கிரிக்கெட் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. டிராவிட் என்றால் அமைதி, நிதானம், பொறுமை, தன்னடக்கம் உள்ள ஒரு மனித ஆவேசத்தோட கப்பை ஓங்கி தூக்கி தூக்கி அடிக்கும் போதுதான் நம்முடைய டிராவிட்டுடைய ஒரு வெறியும் ஆவேசத்தை பார்க்க முடிந்தது. அவர் ஆவேசம் மட்டுமல்ல, இந்திய கோச்சாக இருந்ததனால இந்த அளவுக்கு ஒரு வெறித்தனத்தை காட்டியிருக்கிறார். அந்த அளவுக்கு அந்த டிராவிட் நம் நண்பர் டிராவிட்டுடைய கிரிக்கெட் நண்பரான சச்சின் பாராட்டி பேசியிருக்கிறார். என் நண்பரை இப்படி பார்க்க நான் இதுவரையும் காணவில்லை, ஆனால் இப்போது பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்று. ஆனால் ரோஹித் சர்மா மேட்ச் முடிஞ்ச மேட்ச் முடிஞ்ச உடனே அவர் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நம் மனசை திகைப்பூட்டுகிறது. காரணம், கோலியை ஏன் மீண்டும் நம்பிக்கையோட இறக்கப்பட்டீர்கள் என்பது அவர்கள் கேட்டபோது ரோஹித் சர்மா சொன்ன ஒரே பதில், கோலி ஒரு மாஸ் என்ட்ரியான ஒரு விளையாட்டு பிளேயர், அவரை வெளியில் வைக்க எங்களுக்கு விருப்பமில்லை. அதுபோல் ஃபைனல் மேட்சில் நிச்சயம் அந்த வெற்றியா இருந்தாலும் தோல்வியா இருந்தாலும் எதிலே அவர் பங்கு கொள்ள வேண்டும் என்பதற்கான நோக்கம் எங்களுக்கு இருந்தது. நிச்சயம் ஃபைனல் மேட்சை பொறுத்த வரைக்கும் எங்களுக்குத்தான் அதிக ப்ரெஷர் இருக்கும். ஆனால் ஃபைனலை சந்தித்த ஒவ்வொரு வீரர்களுக்கும், அதை வெற்றியாக்கி கொடுத்த ஒவ்வொரு நாயகனுக்கும் அது தெரியும் ஃபைனல் மேட்ச் எப்படி இருக்கப் போகிறது என்பதை. அதை உணர்ந்து விராட் கோலி அவருடைய திறமையை மறுபடியும் நிரூபித்திருக்கிறார். இதுதான் என்னுடைய நம்பிக்கை. அவருக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுப்பதற்கு என்னுடைய கடமை அல்ல. அவர் ஒரு முக்கியமான இந்திய உலகத்தில் உலக கிரிக்கெட்டில் முக்கியமான ஒரு வீரர் என்பதை இப்போதும் நிரூபித்திருக்கிறார் என்பதை பல கிரிக்கெட் வீரர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக ரோஹித் சர்மா பேசியது நம் மனதை கவர்ந்தது. இப்படி பல சுவாரஸ்யங்கள் அந்த பிச்சில் நடந்தது. ஒவ்வொரு வீரர்களும் ஒவ்வொரு மனைவிகளை கட்டிப்பிடித்து அழுத காட்சிகள். விராட் கோலி செல்போனில் வீடியோ கால் பேசி அங்கே குழந்தையிடம் மனைவியிடம் கண்ணீர் விட்டு அழுத காட்சிகள். இப்படி ஒரு தருணம் என்னைக்கு கிடைக்கப் போகிறது என்பதை ரோஹித் சர்மா விராட் கோலி தலைமையில் இன்று நமக்கு அதை அனுபவித்திருக்கிற என்ற பெருந்தன்மையான ஒரு மகிழ்ச்சி நேற்றைக்கு அளிக்கிறது. அன்பு நண்பர்களே, இது போன்ற நமக்கு கிரிக்கெட் நிகழ்வுகளை நமக்கு பார்க்க இருக்கிறோம். ஆனால் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சிலே இருந்து இதோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி அவருக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த முடிவு இன்னும் விராட் கோலி ரோஹித் சர்மா யாராக இருக்கப் போகிறார்கள் என்பதற்கான கேள்வியும் எழுந்துள்ளது. இந்திய மண்ணை நமக்கு எப்போது காக்கப் போகிறோம்? இதே இந்திய டீம் மீண்டும் ஒரு முத்துணர்ச்சியோட புத்துணர்ச்சியோட வளர்ந்து வர நமக்கு ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருப்போம். இந்த ஃபைனல் கப்பெடுத்த இந்திய அனைத்து வீரர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அவருடைய உழைப்புக்கு கிடைத்த பெரும் வெற்றி இது. சவுத் ஆப்பிரிக்காவின் ஏமாற்றம் இது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் அவர்களுக்கு. ஆனாலும் இந்தியா கப்பெடுத்த ஒரு மகிழ்ச்சி அவர்களுக்கும் உண்டு என்பதை பேசியிருக்கிறார்கள். ஆனால் சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்தவரைக்கும் மனதுக்கு ஒரு கலக்கம் நிச்சயம் இருக்கும். இந்தியாவின் ஆனந்த கண்ணீரின் கலக்கம் நம் மனதை, அத்தனை மனதுகளை, நம் மகிழ்ச்சியை பொங்க வைத்தது. பதினேழு வருடங்களுக்கான ஒரு தாகத்தை நேற்று அவர்கள் தீர்த்த பெரும் ஆரவாரம் மகிழ்ச்சி கிரிக்கெட் ரசிகர்களுக்குத்தான் அந்த வலிகளும் வேதனைகளும் புரியும் என்பதை மீண்டும் ஒரு முறை இந்திய வீரர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார். இந்த மாதிரி ஃபைனல் கப் எடுத்த இந்தியாவுக்கு மீண்டும் அதிகபூர்வமான நம் இந்திய பிரைம் மினிஸ்டர் மினிஸ்டர் மோடி அவர்கள் வாழ்த்து சொல்லியிருப்பதும் பாராட்டுக்குரியதுதான். இப்படி பல பிரமுகர்கள் இந்திய கிரிக்கெட் வீரர்கள் இந்திய வீரர்களை பாராட்டு சொல்லி வந்து கொண்டே இருக்கிறார். இந்த பாராட்டுகள் இந்திய மண்ணையும் இந்திய வீரர்களை சேரும் என்பதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும் அனைவரும் இந்த வீடியோவை பார்க்கும்போது நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு சொல்ல தோணுச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மீண்டும் இதை பத்தி நமக்கு அடுத்த வீடியோவில் சந்தி. வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம்.